வணக்கம் மக்களே. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய சிறந்த உணவுகளை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது வந்து நுண்ணுயிர்களில் தீங்கு விளைவிக்கக்கூடிய விளைவுகளை தாங்கும் உங்களுடைய உடல் அதோடைய திறனை அதிகரிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நான்கு வகைகளாக வந்து சொல்கிறாங்க. ஸோ உள்ளார்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய நுண்ணுயிர்களுடைய தாக்குதலை தாங்கும் உடலில் வந்து இயல்பான திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறையவே இருக்குது. நம்ம அதை பற்றி தான் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்து சேர்ந்துடும். சரி வாங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாமா? ஸோ வந்து முதல் விஷயம் நோய் எதிர்ப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயம், நோய் எதிர்ப்பு தாக்குதலேருந்து எப்படி நம்ம வந்து மீள்றது, இந்த மாதிரி நிறையவே வந்து இருக்குது. ஸோ வந்து முதல் விஷயம் சிட்ரஸ் பழங்கள். வைட்டமின் சி நிறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது சிட்ரஸ் தான். மேலும் மக்கள் வந்து ஜலதோஷம் மற்றும் காய்ச்சலை குணப்படுத்த இந்த வைட்டமின்க்கு வந்து திரும்புகிறாங்க. ஸோ வந்து வைட்டமின் சி வெள்ளை இரத்த அணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்க உதவுது அப்படின்னு வந்து மக்கள் நம்புகிறாங்க. திராட்சை பழம், ஆரஞ்சு, இனிப்பு, சுண்ணாம்பு மற்றும் எலுமிச்சை ஆகியவை வந்து வழக்கமாக உட்கொள்ள வேண்டிய ஒரு சில பழங்கள். உங்களுடைய உடல் வந்து இயற்கையாகவே இந்த வைட்டமின் உற்பத்தி செய்ய முடியாது அப்படின்றதுனால ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வடிவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களை வந்து எடுத்துக்கிறதுல பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வைட்டமின் சி மற்றும் செரிமான நொதிகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்ச பழங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆரோக்கியமான குடல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு முக்கியமாகும். எனவே பப்பாளி சாப்பிட்றது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க மற்றொரு வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண்டு முழுவதும் வந்து நம்ம ஒரு நோயால் அவஸ்தைப்படுவோம், அதாவது காய்ச்சல் அடிக்கடி வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய உடலில் இல்லாதது. அதனால பழங்கள் முக்கியம். மாதுளை ஸோ வந்து ஆன்டி வைரஸ், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி டியூமர் பண்புகள் இருக்குது. இது ஆரோக்கியமான பழங்களில் ஒன்றாகும். மாதுளையில் vitamin A, vitamin C, vitamin E மற்றும் ஃபோலிக் அமிலம் நிறைஞ்சிருக்கு. இதனால் உங்களுடைய உடலை பல நோய்களிலிருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கேட்டிருக்கோம். நீங்கள் பழங்களை எடுத்துக்கலாம், சிட்ரஸ் பழங்களை முக்கியமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா broccoli. Vitamin A, vitamin C, vitamin E மற்றும் வைட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. நார் சத்து அதிகம் உள்ளதுனால செரிமான அமைப்புக்கும் இது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பச்சை காய்கறியை தொடர்ந்து உட்கொள்ளும் போது காய்கறிகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து சிறந்த வடிவத்தில் பராமரிக்க உதவுது. முருங்கை அல்லது பொதுவாக முருங்கை என அழைக்கப்படும் முருங்கை உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். ஸோ வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு அற்புதமான காய்கறி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து விதைகள், இலைகள், முதிர்ச்சி அடையாத காய்கள், வேர்கள் மற்றும் பட்டை ஆகியவற்றை பயன்படுத்தி உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கேரட் கேரட்டில் வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது நோய் தொற்றுகள், அலர்ஜி மற்றும் செல் சேதங்களை எதிர்த்து போராட உதவுது. நீங்கள் வந்து சாலட் அல்லது சாறு வடிவில் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து வீடுகளில் பொதுவாக காணப்படும் மசாலா பொருள் ஜலதோஷத்தை குணப்படுத்த இது மிகவும் பயன்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன? பூண்டு. ஸோ வந்து இது ஒரு தனித்துவமான நறுமணத்தையும் வந்து சுவையையும் வந்து சேர்த்து உணவை வந்து சாப்பிட ஒரு சுவையான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஒரு பூண்டில் வந்து அல்லிசின் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்குது. இது வந்து உங்களுடைய உடலை ரொம்ப ஆரோக்கியமாக பாதுகாக்கும். இந்த வாயு பிரச்சனையில இருந்தெல்லாம் வந்து விடுவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான மசாலா அது என்ன அப்படின்னா மஞ்சள். ஆயுர்வேத நூல்களில் ஒரு சிறந்த இடத்தை வந்து பெறுது. ஸோ மஞ்சள், இஞ்சி டீ காய்ச்சலை குணப்படுத்த சிறந்த மருந்துகளில் ஒன்றாகும். ஸோ மஞ்சளில் மிக முக்கிய கூறு வந்து குர்குமின். உடலை வந்து ஆக்சிஜனேற்றத்தை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுது. வெது வெதுப்பான பாலுடன் மஞ்சளை வந்து உட்கொள்ளலாம். தண்ணீரில் வந்து கொதிக்க வைக்கலாம் அல்லது கறிகள் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த ஒரு உணவு செஞ்சாலும் அதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் ஆட் பண்ணிவிடுங்க, போதும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ மசாலா பொருள் அப்படின்னு சொல்லும்போது பிரியாணிக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா நட்சத்திர சோம்பு. ஸோ மகத்தான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டிருக்கு. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி பலப்படுது. கொதிக்கும் நீரில் சில காய்களை சேர்த்து அதை உட்கொள்ளும் முன் வடிகட்டாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் சோம்பு டீ தயாரித்து நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நிறையவே வந்து விஷயங்கள் இருக்குது. பழங்கால அந்த சுகாதார கட்டுரைகள் வந்து நிறைய விஷயங்களை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கேரட் கேரட்லாம் சாப்பிட்றது உங்களுடைய சருமத்தை பாதுகாக்க முக்கியமான விஷயம். ஏன்னா இதில் நிறையவே வந்து இப்போது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா கூட ஒரு சிலருக்கு வந்து முகத்தில் பிம்பிள்ஸ் வர்றது, அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள், இந்த தோல் நோய்கள்லாம் வர காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு தான் அதிகமாக இது வரும். ஸோ வந்து அதிகமான வைட்டமின்கள் நிறைந்த ஒரு விஷயமா ஒரு காய்கறியாக வந்து கேரட் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் vitamin A, vitamin D, vitamin E மற்றும் வைட்டமின் கே, அது மட்டும் கிடையாது பியூட்ரேட்டின் வளமான மூலமாகும். ஸோ வந்து கேக்கின் உள்ள ஜிங்க்கு அதில் வைரஸ் தடுப்பு பண்பு. எனவே வந்து தினமும் போதுமான அளவு நெய்யை உட்கொள்வது உங்களுடைய நுண்ணுயிர்கள்லேருந்து பாதுகாப்பாக வச்சுக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இது உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது மட்டும் கிடையாது, நிறையவே வந்து விஷயங்களுக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தினமும் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு காய்கறிகளோ ஒரு பழங்களோ எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேத விஷயமா ஒன்று இருக்கும், என்ன துளசி. ஸோ துளசியை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலிகை ஒரு பொருளாக மட்டும்தான் பயன்படுத்தணும் இல்லை, நம்ம வந்து ஒன்றும் இல்லை, அப்படியே பிச்சு வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். நமக்கு வந்து சளி இதெல்லாம் காணாமே போயிடும். இது வந்து வைட்டமின் சி மற்றும் துத்த நாகத்தின முதன்மை ஆதாரங்களில் ஒன்றாகும். அதன் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளுடன் இது வந்து இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் பல்வேறு தொற்று நோய்களை தடுக்குது. நீங்கள் பச்சை இலைகளை வந்து உட்கொள்ளலாம் அல்லது வந்து இஞ்சி, துளசி மற்றும் மஞ்சள் தேநீர் தயாரிக்கலாம். இருந்தாலும் மிக முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து தண்ணீர் உங்களுடைய உடலில் வந்து இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை எல்லாம் வந்து அகற்றுவதில் முக்கியமாக பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, மேலும் ரத்தம் ஒவ்வொரு செல்களுக்கும் ஆக்சிஜனை வந்து வழங்க உதவுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னா துளசி. ஸோ வந்து இந்த ஒரு பதிவில் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் அது வந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.